நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீஅகத்தியர் பிரபு. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாக சுன்னம் ஜெயநீருக்காக ஒரு ஆய்வு. இந்த நாக சுண்ணத்தை செய்வதற்கு அருள் புரிந்த ஆத்தாளையும் அம்பிகையையும் மாதா பிதா குரு தெய்வ 18 சித்தர்கள் 33 கோடி தேவர்களையும் வணங்கி இந்த சுண்ண முறையை நம்ம யூடியூப்பில் வெளியிடுறேன். இந்த சுண்ணம் வந்து செய்முறை எதில் இருக்குது அப்படின்னா யாக்கோபு சுண்ணகாண்டம், இதில் இந்த செய்முறை இருக்குது. இந்த செய்முறை இப்போ நம்ம சுண்ணமாகி மஞ்சளுக்கு செவக்குது. ரெண்டாவது அந்த அரைக்கும் போதே அது நீர் ஆகுது. ஒரு உலோகத்தை நீராக்குறது சாதாரணமான விஷயம் அல்ல. பாருங்கள், போட்டோன்னே கடுங்காரமாக செவக்கும். இது ஆய்வுக்காக நம்ம கம்மியாக செஞ்சு முதல்ல பார்க்கலாம், அதுக்கப்புறமே வந்து இது அதிகம் செஞ்சுக்கலான்னு முதல்ல கம்மியாக செஞ்சுருக்கு. பாருங்கள், அது போடும் போதே செவக்கும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, எல்லோரும் எனக்கு 50 கிராம் கொடுங்க, 100 கிராம் கொடுங்கன்னு என்ன ஏதுன்னே தெரியாமல் அந்த ரச செந்தூரத்துக்கு ஃபோன் பண்ண மாதிரி பண்ணுறீங்க. முதல்ல வந்து அந்த சுண்ணங்கள் செந்தூரங்கள் இதெல்லாம் வந்து கிலோ கணக்கில் செய்கிறது கூடாத விஷயம். அதாவது அந்த உங்களுக்கு எவ்வளோ தேவைப்பட்டாலும் அளவு முறை நூலில் சொன்னது மாதிரியே நீங்கள் செஞ்சு செஞ்சு அதை சேகரிக்கணுமே தவிர, அரை கிலோ போடுறேன் 1 கிலோ போடுறேன்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த முறை தப்பிடும், வராது. பாருங்கள், கடுங்காரமாக நாக சுண்ணம் செவந்திருக்கு. இதை வெளியே எடுத்து கல்லில் அரைக்கும் போது ஈரத்தன்மை வந்துருச்சு அந்த சுண்ணத்துக்கு. இன்னும் இப்போ வந்து நம்ம பார்க்குற நேரம் வந்து கரெக்டாக 12:30 மணி. வெய்ய காலத்துலேயே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து கசைய ஆரம்பிச்சிருக்கு. இது பனியில் வச்சோம்னா சுத்தமாக வந்து நீராயிடும். இதில் வந்து நவாச்சாரம் சுண்ணம் சேர்க்க சொல்லியிருக்கோம். ஆனால் இது வந்து நவச்சாரம் சுண்ணம் சேர்க்காமலே வந்து நீராகுது. இது வந்து கடவுளுடைய அருள் ஆசீர்வாதம் தான்.
இப்போ இந்த கல்லில் பாருங்கள், அந்த ஒவ்வொரு துளி இருக்கிற இடமும் பாருங்கள், அப்படியே நீர் ஆகிட்டே வரும், ஈரத்தன்மை ஆகுது. இப்போ இதை பனியில் வச்சா நாக ஜெயநீர் ஆகிடும். இந்த நாக ஜெயநீரில் ஏகப்பட்ட வேதையை சொல்கிறாங்க, நிகழ்த்த முடியும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அந்த நூலில் உங்களுக்கு விரிவாக சொல்லியிருப்பாங்க, அதை படிச்சுக்குங்க. இப்போ நம்ம யூடியூப்பில் இது எதுக்கு பதிவு வைக்கிறோம் அப்படின்னா, இந்த முறைகளெல்லாம் இருக்குது, இதை நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கன்னு சொல்கிறதுக்காக தான் பதிவு பண்ணுறோம். செய்முறையை வந்து போடலை அப்படின்னு வருத்தப்பட வேணாம். கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நான் போடுறேன். உங்களுக்கு நூல் வந்து நான் சொல்லியிருக்கேன், யாக்கோபு சுண்ணகாண்டம் பாருங்கள். காஞ்சவனா உனி ரத்தம் ஆற்று ரத்தம் மாதிரி உறைஞ்சி நிற்கிது. இந்த நாகசுண்ணம் ஜெய்நீர் வந்து ஜெய்நீர்களுக்கெல்லாம் ஆதீனம். இந்த சுண்ணத்தை எல்லா சுண்ணங்களுக்கும் ஆதீனம் பாடியிருப்பார். அவ்வளோ ஆற்றல் வாய்ந்தது. இந்த பாகத்தை நம்ம யூடியூப்பில் போடுறதுக்கு அருள் புரிந்த சித்தர்கள் அனைவரது திருவடிகளையும் வணங்கி, அம்பாள் ஆதிபராசக்தி திருவடியும் வணங்கிக்கிறேன். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நமச்சிவாயம்.
ஓம் பரம்பொருளே சிவ ஓம் பரம்பொருளே, ஜீவன் தானே சிவனானது. ஓம் பரம்பொருளே சிவ ஓம் பரம்பொருளே, ஜீவன் தானே சிவனானது. சித்தர்கள் ஒருபோதும் தன் உயிரை இழப்பதில்லை, அவர் மீண்டும் கருவாகி இந்த மண்ணில் பிறப்பதில்லை.